முக்கியமான சம்பவத்தோடு அன்புடன் வரவேற்கிறேன். அனைத்து தலைவர்கள் பீகாரில் நடைபெறும் ஓட்டர் அதிகார யாத்ராவிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். முன்னதாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் தலைவர்கள், அதிகார தலைவர்கள் பல்வேறு அலுவலர்களை ஐயா அவர்கள் முதல் முறையாக ஒரு புரட்சிகரமான சம்பவத்திற்கு வருகிறார்கள். அதுவும் ஓட்டர் அதிகார யாத்ராவை நடத்துவதற்கு அவர்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. திரு யாதவ் அவர்கள் தமிழ்நாட்டின் முதல்வர் என்று அவர் அற்புதமாக அவர்கள் பாராட்டி ஒடிசா, தமிழ்நாடு முழுவதும் திரு யாதவ் அவர்கள் யாதவ் தமிழ்நாடு இந்தியா டெமோக்ரஸிக்கு சிந்தாபாத் உள்ளது. காவேரி போர் முதல் தமிழ் மொழியின் ஓசை ஒலிக்கும் வரை தமிழ்நாடு மலரும். வாழ்க தமிழகம், வாழ்க காவிரி. இந்திய டெமோக்ரஸியை காப்பாற்ற இந்தியா அரசு இந்த ஓட்டர் அதிகார யாத்ராவுக்கு தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களில் மட்டும் லட்சக்கணக்கான மக்கள் பீகாரின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து திரண்டு வந்து திரு தேஜஸ்வி யாதவ் அவர்களின் தலைமையில் இந்த பொதுக்கூட்டத்திற்கு பெரும் ஆதரவு அளித்திருக்கிறார்கள். இன்று இந்த முக்கியமான தினத்தில் இந்திய டெமோக்ரஸியை காப்பாற்ற அனைத்து தலைவர்களும் இந்த ஓட்டர் அதிகார் யாத்திரையில் துணை நிற்பதைக் கண்டு எனக்கு பெரும் மகிழ்ச்சி. எனது ஆத்மார்த்தமான நன்றிகள். இந்திய டெமோக்ரஸியை அனைத்திற்கும் மேலாக வைத்து காப்பாற்ற நாம் எல்லோரும் இணைந்து.
வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தக்கூடிய my dear brother Rajiv Gandhi அவர்களே, இந்த மண்ணினுடைய மைந்தர் தேஜஸ்வி யாதவ் அவர்களே, என்னுடைய அன்பு தங்கை கனிமொழி எம்பி அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னோடிகளில் ஒருவர் வேணுகோபால் உள்ளிட்ட பீகாரினுடைய இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னோட அன்பான வணக்கம்.
मेरे प्रिय भाई राहुल गांधी जी और तेजस्वी यादव जी और मेरे बहन कनिमोड़ी जी और कांग्रेस से वेणुगोपाल जी, आप सबको नमस्कार।
உங்களை எல்லாம் பார்ப்பதற்காகத்தான் 2000 கிலோமீட்டர் கடந்து நான் இங்கே வந்திருக்கிறேன்.
आप सबको देखने के लिए मैं 2000 किलोमीटर पार करके आया हूं।
சமூக நீதி, மதச்சார்பின்மை ஆகியவற்றோட அடையாளம் அவர்.
सामाजिक न्याय और धर्मनिरपेक्षता यही लालू प्रसाद यादव जी की पहचान है।
பீகார் என்றாலே மரியாதைக்குரிய லாலு பிரசாத் யாதவ் அவர்கள்தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவார்.
बिहार के नाम आते ही हमें माननीय लालू प्रसाद यादव जी याद आते हैं।
தலைவர் கலைஞர் அவர்களும் லாலு அவர்களும் மிக நெருக்கமான நண்பர்களாக இருந்தார்கள்.
हमारे नेता कलंजर करुणानिधि जी और लालू जी बहुत घनिष्ठ मित्र रहे।
எத்தனையோ வழக்குகள், மிரட்டல்கள் வந்தாலும் பாஜகவுக்கு பயப்படாம அரசியல் செஞ்ச காரணத்தினால இந்தியாவோட மிகப்பெரிய அரசியல் தலைவர்களை ஒருத்தரா உயர்ந்து நிற்கிறார் லாலு பிரசாத் அவர்கள்.
कितने ही मुकदमे और धमकियां आई, लेकिन भाजपा से डरे बिना राजनीति करने के कारण लालू प्रसाद जी भारत के सबसे बड़े राजनीतिक नेताओं में एक बनकर खड़े हैं।
அவருடைய வழித்தடத்தில் அப்பாவுக்கு தப்பாத பிறந்த பிள்ளையா உழைச்சிக்கிட்டு இருக்கிறார் தேஜஸ்வி அவர்கள். கடந்த ஒரு மாத காலமாக இந்தியாவே பீகாரை தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. இதுதான் பீகார் மக்களுடைய பலம், ராகுல் காந்தியினுடைய பலம், தேஜஸ்வியினுடைய பலம். இந்தியாவோட ஜனநாயகத்திற்கு ஆபத்து வரும்போதெல்லாம் அதுக்கான போர்க்குரலை பீகார் எழுப்பியிருக்கு. இதுதான் வரலாறு. லோக்நாயக் ஜெயபிரகாஷ் நாராயணன் அவர்கள் ஜனநாயகத்தின் குரலை, சோசலிசத்தின் குரலை எதிரொலித்தார். அதுக்காகத்தான் மக்கள் சக்தியை அவர் திரட்டினார். அந்த பணியைத்தான் அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களும் தம்பி தேஜஸ்வி அவர்களும் இங்கே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க போகிற இடம்லாம் மக்கள் கடல் மாதிரி திரண்டு வராங்க. அதுலேயும் தேஜஸ்வி அவர்கள் கார் ஓட்ட அதில் ராகுல் காந்தி பயணம் செஞ்ச காட்சியை பார்த்தேன். ஏன் மோட்டார் சைக்கிள் பயணத்தை நான் பார்த்தேன். உங்களுடைய நட்பு அரசியல் மட்டும் கிடையாது, ரெண்டு உடன்பிறப்புகளோட நட்பு. ஜனநாயகத்தை காக்க மக்கள் நலனுக்காக நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்கீங்க. பீகார் எலெக்ஷனில் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரப்போகிறது இந்த நட்பு தான். பாஜகவோட துரோக அரசியல் தோற்கப் போகுது. தேர்தலுக்கு முன்னாடியே உங்களுடைய வெற்றி உறுதியாயிடுச்சு. அதனால தான் இந்த வெற்றியை தடுக்க பார்க்குறாங்க. நியாயமாக முறைப்படி வாக்குப்பதிவு நடந்தால் பாஜக கூட்டணி தோத்துடும்னு மக்களான உங்களை வாக்களிக்க விடாம தடுக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தை கீ கொடுத்தா ஆடுற பொம்மையா மாத்திட்டாங்க. 65 லட்சம் பீகார் மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கினது ஜனநாயக படுகொலை. சொந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கிறதை விட பயங்கரவாதம் இருக்க முடியுமா? எல்லா அடையாள அட்டைகளை வச்சிருந்தாலும் அவங்கள அட்ரஸ் இல்லாதவங்க போல ஆக்குறது அழித்தொழிப்பு தானே. சகோதரர்கள் ராகுலும் தேஜஸ்வியும் பெறப்போற வெற்றியை தடுக்க முடியாத பாஜக கொள்ளைப்புற வழியா இந்த வேலையை பார்க்குது. இதுக்கு எதிராக என்னோட சகோதரர்கள் முன்னெடுத்துள்ள இந்த போராட்டத்தை வாழ்த்துறதுக்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அதுலேயும் குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தோட வாக்கு திருட்டு மோசடிகளையும் அம்பலப்படுத்திக்கிட்டு இருக்கார். இதுக்கு தேர்தல் ஆணையத்தால் முறையான ஒரு பதிலை கூட சொல்ல முடியல. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்யணும், மன்னிப்பு கேட்கணும்னு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொல்லுகிறார். இந்த மிரட்டலுக்கெல்லாம் ராகுல் காந்தி பயப்படுவாரா? ராகுல் காந்தியோட வார்த்தைகள்லையும் கண்கள்லையும் எப்பவும் பயம் இருக்காது. ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா அரசியலுக்காக மேடைகளுக்காக பேசுகிறவர் கிடையாது. தான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மிகுந்த கவனத்தோடு பேசுகிறவர் அவர். இப்போ ஏன் பாஜக அவர் மேலே பாயிறாங்கன்னா, பாஜக தேர்தலை எப்படி கேலி கூத்தாக்கிடுச்சுன்னு ராகுல் காந்தி வெளிச்சம் போட்டு காட்டிட்டார். அந்த ஆத்திரத்தில் பாஜக அவர் மேலே பாயிறாங்க. மக்களோட வாக்குரிமையை பறிக்கிற பாஜகவோட அதிகாரத்தை மக்கள் நிச்சயமாக பறிப்பாங்க. அதைத்தான் பீகாரில் இப்போ கூடியிருக்கக்கூடிய இந்த கூட்டம் எடுத்து காட்டுகிறது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கான அடித்தளத்தை இங்கே இருக்கக்கூடிய பாட்னாவில் தான் விதைச்சோம். எங்களுக்கு சமமான அரசியல் எதிரிகள் இல்லை, எதிர்கட்சிகள் ஒன்று சேர மாட்டாங்கன்னு நினைச்ச பாஜகவோட கர்வத்தை தகர்த்த இடம்தான் இந்த பீகார். 400 இடம்னு கனவு கண்டவங்களை 240 அடக்கினது இந்தியா கூட்டணி. மெஜாரிட்டின்னு ஆட்டம் போட்டவங்க மைனாரிட்டி ஆகிட்டாங்க. மக்கள் சக்திக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சர்வாதிகாரியை மண்டியிட்டு தான் ஆகணும்னு மீண்டும் பீகார் நிரூபிக்கணும். அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்களே, நீங்கள் இன்னைக்கு இந்தியாவுக்கான வழக்கறிஞராக இருக்கீங்க. உங்களால் இந்திய மக்களுக்கு நீதி கிடைக்கும், இந்தியாவில் ஜனநாயகம் தழைக்கும். மக்கள் சக்திக்கு இணையானது எதுவும் இல்லைன்னு சகோதரர் தேஜஸ்வி காட்டிக்கிட்டு இருக்கார். நீங்கள் ரெண்டு பேரும் பீகாரில் பெறப்போகிற வெற்றி தான் இந்தியா கூட்டணியோட அடுத்தடுத்த வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமையப் போகிறது. பீகார் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வெற்றி பெற்ற பிறகு நடைபெறக்கூடிய வெற்றி விழா கூட்டத்தில் நிச்சயமாக உறுதியாக நானும் பங்கேற்பேன். நன்றி, வணக்கம்.